கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹுவின் இறை நேசர்களே, அடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிமார்களுக்கு கொடுக்கப்படாத ஒரு 6 சிறப்புகளை அல்லாஹ் எனக்கு தந்திருக்கின்றான் என்பதை இந்த ஹதீஸின் வழியாக சொல்லித் தர்றாங்க. மற்ற நபிமார்களை விட 6 விஷயத்தின் மூலியமாக என்னை அல்லாஹ் சிறப்புப்படுத்தி இருக்கின்றான் என்று இந்த ஹதீஸில் சொல்லித்தர்றாங்க. அந்த 6 விஷயங்கள் என்ன என்பதை ஹதீஸில் நம்ம பார்க்கிறோம். ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இந்த ஹதீது முஸ்லிம் ஷரீஃபிலே 523வது ஹதீதாக பதிவாகி இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபுத்தில்து அலல் அம்பியா பிசித், நபிமார்களை காட்டிலும் அல்லாஹ் ஒரு 6 விடயங்களின் மூலியமாக என்னை சிறப்புப்படுத்தி இருக்கின்றான் என்று சொன்னார்கள். அதிலே முதலாவதாக அல்லாஹ் எனக்கு தந்த மிகப்பெரிய ஒரு நிஅமத், உஅதீது ஜவாமிஅல் கலீம், அல்லாஹ் எனக்கு குறைவான வார்த்தைகளின் மூலியமாக நிறைவான பொருள் அடங்கிய அந்த நிஅமத்தை அல்லாஹ் எனக்கு தந்திருக்கின்றான் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு உலகத்தில் பார்க்குறோம், எத்தனையோ மொழிகள் உலகத்தில் இருக்கு, எத்தனையோ மொழிகள் இருக்கு உலகத்தில். அதுலேயும் சைனா, ஜப்பான் போன்ற மொழிகள்ல எல்லாம் நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்கறதுக்கு ஒரு நிமிஷம் பேசுகிறாங்க. நல்லா இருக்கியா அப்படிங்கிறத சொல்லு அப்படின்னா அது ஒரு 30 செகண்டு, ஒரு நிமிஷம் விறு விறு விறுவிறுன்னு பேசுகிறாங்க. இவ்வளவு நேரம் எதெல்லாம் பேசுனீங்க அப்படின்னு கேட்டால் நல்லா இருக்கியா, நல்லா இருக்கேன்னு சொன்னேன், அதுதான். அந்த மாதிரி ஒரே ஒரு விஷயத்தை முற்படுத்துவதற்காக வேண்டி நிறைய வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடிய மொழிகள் எல்லாம் இந்த உலகத்தில் நிறைய இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இறைவன் எனக்கு கொடுத்த நியமத்து என்னவென்றால், நான் குறைவான வார்த்தைகளை வெளிப்படுத்துவேன், குறைவான வார்த்தைகளின் மூலியமாக ஆயிரக்கணக்கான அர்த்த சரிவுகள் அதற்குள்ளே இருக்கும் என்று சொன்னார்கள். நிறைய நம்ம பார்க்கிறோமா இல்லையா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ, அல் ஜன்னத்து தஹ்த அக்தாமி உம்மஹாத்துக்கும், முடிஞ்சு. சுவனம் என்பது உங்களுடைய தாயினுடைய காலடிக்கு கீழே இருக்கிறது, முடிச்சிட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ. இந்த ஒரு வார்த்தைக்கு ஆயிரக்கணக்கான கிதாபுகளை, என் பொருளை அதில் சொல்லித்தரக்கூடிய செய்திகளை, தகவல்களை, அந்த ஒரு தகவலுக்காக வேண்டி அந்த தாயினுடைய சிறப்பை பேசக்கூடிய இஸ்லாம் மதம் அல்லாத மற்ற அறிஞர்கள் எக்கச்சக்கமான விஷயங்கள் அது சார்ந்து பேசுறாங்க. அப்ப இது போன்ற சுருக்கமான வார்த்தைகள் நிறைவான பொருட்களை கொடுக்கக்கூடிய அந்த நியாமத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கான். லா எதுஹுலுல் நம்மாமு அல் ஜன்னா, கோல் சொல்லுபவன் சுவனத்திலே நுழைய மாட்டான் தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரெண்டு வார்த்தை முடிஞ்சு, ஏராளமான கருத்துக்கள் அர்த்தங்கள் அதற்குள்ளே இருக்கிறது. அதே போன்று மல்லா அதபலகு வலா இல்மலகு, எவனிடத்துல ஒழுக்கம் இல்லையோ அவனிடத்துல கல்வி இல்லை என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமா, உங்களில் சிறந்தவன் குர்ஆனை தானும் கற்று பிறருக்கு கற்றுக் கொடுப்பவன்டாங்க. இதெல்லாம் சின்ன சின்ன வார்த்தைகள், சின்ன சின்ன வார்த்தைகள். இந்த வார்த்தைகளுக்குள்ளே ஏராளமான அர்த்தங்களும் கருத்துச்சரிவுகளும் இருக்கிறது. இதை அல்லாஹ் எனக்கு மட்டுமே தந்திருக்கின்றான் என்று சொன்னார்கள். இதற்கு முன்னால் வாழ்ந்த எந்த நபிமார்களுக்கும் அல்லாஹ் கொடுக்காத சிறப்பில் முதல் ஒன்று இது. இரண்டாவதாக அல்லாஹ் எனக்கு கொடுத்த மாபெரும் நிஅமத் வனுசிர்து பிர்ருஅப், அல்லாஹ் என்னை பயத்தை கொண்டு அல்லாஹ் எனக்கு உதவி செய்திருக்கின்றான். பயத்தை கொண்டு உதவி செய்வது என்பது என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அவர்களோடு யுத்தம் செய்வதற்கோ, அவர்களை வெட்டுவேன் என்பதற்காக வேண்டியோ, அவர்களுடைய கழுத்தை நான் கொய்துவிட்டு வருவேன் என்பதற்காக வேண்டியோ, அவர்களை ஒரு கை பார்த்து விடலாம் என்பதற்காக வேண்டியோ, அல்லது அவர்களோடு நான் மல்யுத்தம் செய்து நான் வெற்றி பெறுவேன் என்பதற்காக வேண்டியோ, எதிரிகள் அவர்களை நோக்கி வருகின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த எதிரியை ஒரு பார்வை பார்த்தால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த எதிரியினுடைய கண்ணை அல்லாஹ் மாற்றி விடுவான். எப்படி மாற்றுவான்? ஒரு சிங்கம், ஒரு புலி, ஒரு கரடி இவைகளை எதிர்கொண்டு செல்லும் பொழுது எப்படி நமக்கு பயம் இருக்குமோ, எந்த சேஃப்டி ஆயுதமும் இல்லாமல் ஒரு சிங்கம் வருது, ஒரு புலி வருது, ஒரு சிறுத்தை வருது அப்படின்னா நம்ம மட்டும் தனியாக இருக்கும் அப்படின்னா அதுக்கு பக்கத்தில் போவோமா? அதை விட பயங்கரமான பயத்தை அந்த எதிரியினுடைய உள்ளத்திலே போடுவான். அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் கொடுத்த இரண்டாவது நிஅமத். வனுசிர்து பிர்ருஅப், பயத்தை கொண்டு அல்லாஹ் எனக்கு உதவி செய்திருக்கின்றான் என்பது அதனுடைய பொருள். மூணாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உஹில்லத் லியல் கனாயிம், இதற்கு முன்னால் வாழ்ந்த நபிமார்களுக்கெல்லாம் யுத்த களத்திலே அவர்கள் வெற்றி கொண்டதற்கு பிறகு அங்கு எதிரிகள் போட்டுவிட்டு சென்ற அந்த ஆயுதங்கள், அந்த பொருள்கள், அந்த கனிமத்து பொருட்கள், அதுகளை வந்து அவங்க எடுக்கக்கூடாது. அதை அப்படியே மொத்தமாக எடுத்துகிட்டு போய் எரிச்சிடணும். இதுதான் இதுக்கு முன்னாடி வாழ்ந்த நபிமார்களுடைய சட்டம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் மாத்திரம், நீங்கள் எதிரிகளோடு யுத்தத்திலே கலந்து அந்த எதிரிகள் விட்டு சென்ற குதிரைகள், அந்த எதிரிகள் விட்டு சென்ற கோவேரி கழுதைகள், அவர்கள் விட்டு சென்ற அந்த தளவாளங்கள், இவைகளையெல்லாம் நீங்கள் எடுத்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இதுக்கு பேர் அரபியில கனிமத்து பொருள்னு சொல்லுவாங்க. இந்த கனிமத்து பொருளை அல்லாஹ் உங்களுக்கு நான் கடமையாக, அதாவது ஹலாலாக்கி இருக்கின்றேன் என்பதாக சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கனிமத்து பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு வர சொல்லி சஹாபாக்களுக்கு தகுதியுள்ளவங்களுக்கு அதை பிரித்து கொடுத்தாங்கன்று பல்வேறு ஹதீஸ்கள் நம்ம பார்க்கணும். இது மூணாவது.
நாலாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு அல்லாஹ் செய்த மாபெரும் நிஅமத், வஜுஇலத் லியல் அர்து துஹூரன் வ மஸ்ஜிதா. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த பூமியில் உள்ள அனைத்து இடங்களையும் அல்லாஹ் சுத்தமானதாகவும் அதே நேரத்தில் அதை மஸ்ஜிதாகவும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உங்களுக்கு ஆக்கி தந்திருக்கின்றேன் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கான். நமக்கு முன்னால் வாழ்ந்த எத்தனையோ சமூகத்தினர்கள் தொழுக வேண்டும் என்றால் குறிப்பிட்ட இடத்துல தான் தொழுக முடியும், எல்லா இடத்துலையும் போய் தொழுக முடியாது. வெளியூருக்கு ஒருத்தர் மதுரைக்கு போயிருக்காரு, லுகருடைய நேரம் வந்துருச்சு. அப்போ லுகருடைய நேரம் வந்துருச்சு அப்படின்னா அந்த லுகர் அவர் மதுரையில் தொழுக முடியாது உதாரணத்துக்கு. அப்போ எங்கே தொழுகணும்? ராம்நாட்டுக்கு வரணும். இதுக்கு முன்னால் வாழ்ந்த சமூகம் இங்கே ராம்நாட்டில் பள்ளியாசல் இருக்குன்னா அந்த ராம்நாட்டில் தான் எல்லா தொழுகையும் தொழுகணும். மெட்ராஸ் போயிருக்காரு, சுபு நேரம் வந்துருச்சு, மெட்ராஸ் சுபு தொழுக முடியுமா? முடியாது. அவர் ராம்நாட்டுக்கு வந்து தான் சுபு தொழுக முடியும். அப்படி இருந்த சட்டம் நமக்கு முன்னால் இருந்து அப்படி இருந்த சட்டம். அந்த சட்டத்தை அல்லாஹ் உடைச்சு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் நமக்கும் அவங்களுடைய உம்மத்தாகி இருக்கக்கூடிய நமக்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எந்த இடத்துலையும் போய் தொழுதுக்கப்பா, எல்லாம் உனக்கு சுத்தமாக்கி, கடலா தொழுதுக்க, பில்டிங்க்கு மேலேயா தொழுதுக்க, பாலைவனமா தொழுதுக்க, காடு பகுதியா நீ அங்கே தொழுதுக்க, வீடா தொழுதுக்க, சுத்தமா இருக்கணும், எல்லாத்தையும் அல்லாஹ் உங்களுக்கு மஸ்ஜிதாக ஆக்கி தந்திருக்கின்றேன் என்ற மிகப்பெரிய ஒரு நாலாவது நியமத்தை அல்லாஹ் எனக்கு தந்திருக்கின்றான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஐந்தாவதாக சொன்னார்கள், வ உர்சில்து இலல் ஹல்கி காஃபா, நான் ஒட்டுமொத்த அனைத்து படைப்பினங்களுக்கும் நபியாக அனுப்பப்பட்டிருக்கின்றேன் என்று சொன்னார்கள். இதுக்கு முன்னால் வாழ்ந்தவங்கெல்லாம் குறிப்பிட்ட சமூகத்திற்கு மட்டும்தான், ஒரு சமுதாயத்திற்கு மட்டும்தான் நபி. நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படி கிடையாது, எல்லோருக்கும் நபி, எல்லோருக்கும் நபியாக நான் அனுப்பப்பட்டிருக்கின்றேன், எல்லா படைப்பினங்களுக்கும் நபியாக நான் அனுப்பப்பட்டிருக்கின்றேன், குறிப்பிட்ட இந்த சமூகத்திற்கு மட்டும்தான் நபி, இவருக்கு நபி இல்லை என்று அல்லாஹ் என்னை ஆக்கவில்லை, எல்லாருக்கும் பொதுவாக நான் நபியாக இருக்கின்றேன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது எனக்கு அல்லாஹ் செய்த ஒரு மிகப்பெரிய ஒரு நிஅமத் என்று சொல்லிவிட்டு ஐந்தாவதாக சொன்னார்கள், வஹுத்திம பிஹன் பியன் நபியூன், அல்லாஹ் என்னோடு நபித்துவத்தை முடித்து வைத்து விட்டான் என்று சொன்னார்கள். இது அவங்களுக்கு அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய ஒரு நிஅமத். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பின்னால் நபி கிடையாது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பின்னாடி நபி கிடையாது. கியாமத் நாள் வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மட்டும்தான் நபி. ஆனால் நமக்கு முன்னால் வாழ்ந்த சமூகத்துல ஒரே காலங்கள்ல 15 நபிலாம் வாழ்ந்திருக்காங்க. ஒரே காலங்கள்ல 15 நபி. பாம்பேக்கு ஒரு நபி, அதே போல வந்து யூபிக்கு ஒரு நபி, இப்படி வரிசையாக எத்தனை மாநிலங்கள் இருக்கோ அத்தனை மாநிலங்கள்ல ஒவ்வொரு நபிகள் எல்லாம் என்ன செஞ்சிருக்காங்க, வந்திருக்காங்க. அந்த மாநிலத்துக்கு மக்களுக்கு மட்டுமே நபியாக இருந்திருக்காங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உலக மக்கள் அனைவர்களுக்கும் ஒரே நபி நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் என்னோட நபித்துவத்துக்கு முத்திரை பதிச்சு விட்டான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இந்த 6 சிறப்புகள் மற்ற நபிமார்களிடையே அல்லாஹ் என்னை சிறப்புப்படுத்தி வைத்திருக்கின்றான், இது யாருக்கும் அல்லாஹ் கொடுக்கவில்லை என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஹதீஸின் வழியாக நமக்கு சொல்லித் தர்றாங்க.
இந்த ஹதீஸிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாடம், ஒரு படிப்பினை என்னவென்றால், நாமெல்லாம் மிகப்பெரிய பாக்கியசாலிகள். நாமெல்லாம் மிகப்பெரிய பாக்கியசாலிகள். நம்மெல்லாம் அல்லாட்ட கேட்காமலே அல்லாஹ் ஜல்லஷானத்தாலா நம்மளை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய உம்மத்தாக அல்லாஹ் நம்மளை வெளியாக்கிட்டான், படைச்சிட்டான். நினைச்சு பாருங்க, நம்மளை அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கவுமுல அல்லாஹ் நம்மளை அனுப்பியிருந்தான்னு வைங்களேன், என்ன நடந்திருக்கு? இது வரைக்கும் ஒரு 5000 6000 வருஷம் கபருக்குள்ளேயே நம்ம இருந்துட்டு இருந்திருப்போம். கபருக்குள்ள ஒன்றை உள்ள இருந்துட்டு இருப்போம் இல்லையா? அதே போன்று அதுக்கு பின்னாடி வரக்கூடிய நபிமார்களுடைய உம்மத்தாக நம்ம பிறந்திருந்தோம் அப்படின்னா எவ்வளோ பெரிய இன்னல் துண்ணல் இருக்க ஆளாக இருப்போம். எந்த ஒரு சலுகையுமே கிடையாது. அவங்கெல்லாம் ஒரு வருஷம் செஞ்ச அமலை நம்ம 5 நிமிஷம் செஞ்சிட்டாலே அந்த நன்மை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். அவ்வளவு பெரிய சிறப்புகளை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். அது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய உம்மத்தாக பிறந்த நமக்கு அல்லாஹ் நாளை மஹ்ஷர் மைதானத்தில் அல்லாஹ் நம்ம எழுப்புனதற்கு பிறகு நம்மளை மட்டும் அடையாளம் காட்டக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் ஜல்லஷானு தன்னுடைய நெத்தியிலையும் தன்னுடைய கைகள், தன்னுடைய கால்கள், தன்னுடைய தலைகளில் அல்லாஹ் LED bulb மாதிரி அல்லாஹ் மின்ன வைப்பான். என்ன காரணம்? ஒது, நம்ம செய்யக்கூடிய ஒது இருக்குல்லவா, அந்த ஒதுவினுடைய விளைவு மஹ்ஷர் மைதானத்திலே காட்டப்படும். எல்லாரும் கேட்பார்களாம், நம்மளும் மனிதர்கள் தானே, நம்ம உடம்புல எல்லாம் ஒன்றும் மின்ன மாட்டேங்குதே, அவங்க உடம்புல மட்டும் மின்னுதே அப்படின்னா, எப்பா அவங்கெல்லாம் முஹம்மதுடைய உம்மத்துப்பா, ரசூலுல்லாஹினுடைய உம்மத்து, அல்லாஹ் தனி அடையாளத்தை அவர்களுக்கு காட்டியிருக்கின்றான் என்பதாக சொல்லக்கூடிய தகவலும் ஹதீஸிலே இருக்கிறது. அப்படிப்பட்ட பெரும் பாக்கியத்திற்கு சொந்தக்காரர்களாக நாம் இருக்கின்றோம் என்றால் ஒற்றை காரணம், அதற்கு நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு நபியாக வந்ததுதான் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது அதிகம் அதிகம் ஸலவாத்துக்கள் ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக. அவருடைய சுன்னத்துக்களை முழுமையாக பேணி பின்பற்றி நடக்கக்கூடிய நல்ல முஃமின்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர்.